மேற்கு வங்கத்தில் பிரதமர் நரேந்திர modi கலந்து கொண்ட பாஜக பொதுக்கூட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் கூட்டம் கூடியிருக்கிறது. கடந்த ஒரு வாரமாக பிரதமர் நரேந்திர modi மேற்கு வங்கத்தில் பிரச்சாரம் செய்து வருகிறார். இன்று அவர் கூச்பெஹார் பகுதியில் பிரச்சாரம் செய்தார். இந்த பிரச்சாரத்தில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடியிருந்தது. இந்த பிரச்சாரத்தில் அவர் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜியை கடுமையாக தாக்கி பேசினார். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த மாநாட்டில் மிக அதிக எண்ணிக்கையில் மக்கள் கலந்து கொண்டுள்ளனர். சுமார் 5 முதல் 6 லட்சம் பேர் இந்த ஒரே கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர் என்று கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தின் புகைப்படங்கள் இணையதளத்தில் வெளியாகி பெரிய அளவில் வைரலானது. ஆனால் பிரதமர் நரேந்திர modi சென்ற வாரம் மேற்கு வங்கத்தில் நடத்திய முதல் 2 கூட்டங்களில் இவ்வளவு பேர் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது பாஜக கூட்டங்களில் 1 லட்சம் பேர் வரை மட்டுமே அதிகபட்சம் கலந்து கொண்டனர். ஆனால் இந்த எண்ணிக்கை இன்று திடீர் என அதிகரித்துள்ளது. இந்த நிலையில்தான் பாஜக சார்பாக இதற்காக ரயில்களில் பாஜகவினர் கொண்டுவரப்பட்டது தெரிய வந்துள்ளது. கடந்த வாரம் கொல்கத்தாவில் modi பொதுக்கூட்டம் நடத்தினார். இதற்காக ரயில்களில் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் அழைத்து வரப்பட்டனர். அதேபோலத்தான் இந்த கூட்டத்திற்கும் மக்கள் அழைத்து வரப்பட்டு உள்ளனர். கடந்த ஒரு வாரமாக இதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று உள்ளது. 4 நாட்களாக 6 லட்சம் பேர் வரை இதற்காக அழைத்து வரப்பட்டு உள்ளனர். பாஜக பலமாக இருக்கும் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் இருந்தும் கூட பாஜக தொண்டர்கள் இந்த கூட்டத்திற்காக அழைத்து வரப்பட்டனர். ஆனால் பாஜகவினர் இதற்கு வேறு மாதிரி விளக்கம் கொடுத்தனர். அதில் பாஜகவினரின் கூட்டம்தான் இது. மேற்கு வங்கத்தில் பாஜகவின் பலம் கூடியுள்ளது, அதனால் அதிக அளவில் கூட்டம் வந்துள்ளது. இது முழுக்க முழுக்க மேற்கு வங்க மக்களின் கூட்டம் என கூறியுள்ளார்.